அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர்ப்புரட்சி செய் என்ற வாசகத்துடன் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்றைய தினம் பொய்யான வதந்திகளை பரப்பிய பாலிமர் செய்திக்கு மிக மிக கடுமையான கண்டனத்தை பேச்சுரிமை அதிகாரம் தெரிவித்துக் கொள்கிறது. அதே போல் ஜெயா டிவி மிக வன்மத்தோடு தலைவர் திருமா அவர்களை நோக்கி பொய்யான தகவலை பரப்பியிருக்கிறது. ஜெயா ஜே டிவிக்கும் பேச்சுரிமை அதிகாரத்தின் சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ஒரு சேனல் என்றால் அதில் வந்து உண்மைத்தன்மை இருக்கணும் கொஞ்சமாவது. அநியாயத்துக்கு பொய் மட்டுமே பேசி கொண்டிருக்கும் இந்த பாலிமர் டிவியை என்ன செய்வதென்றே தெரியாது. பாலிமர் டிவி அவர்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்று நீங்கள் நடந்து கொண்டால் பழைய திருமாவளவனை பார்க்க வேண்டிய நேரிடும். அதே போல் பழைய சிறுத்தைகளை பார்க்க வேண்டியது நீங்கள் நேரிடும். இதை எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லுகிறோம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் ஒரு சமத்துவ வழக்கறிஞர் அணி சார்பாக ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் வந்து சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமா அவர்கள் வந்து அந்த கண்டன பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த கண்டன பொதுக்கூட்டம் எதுக்கென்றால், இரண்டு நாட்களுக்கு முன்பு உச்சநீதிமன்ற மன்றத்தில் உச்சநீதிமன்ற தலைவர் பி ஆர் கவாய் கவாய் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பை சொல்கிறாரு. அந்த தீர்ப்புக்கு எதிராக ஒரு வழக்கறிஞர், ஏன்னா அந்த அந்த ஆள் வந்து வழக்கறிஞரே கிடையாது. இது வரைக்கும் அவர் வந்து நீதிமன்ற வாசலுக்கு வந்ததே கிடையாது. அவன் வந்து திட்டமிட்டு வந்து நீ எப்படி சனாதனத்தை வந்து எதிராக பேசலாம், சனாதனத்துக்கு எதிராக எங்க எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்க, அது பண்ணிட்டீங்க. வழக்கம் போல தான் சங்கி சொல்லுவாங்கள்ல, எங்கள் மனம் புண்ணாகி விட்டது என்று. ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை உச்ச நீதிமன்ற தலைமை அவருக்கே வந்து பார்த்தா கவாய்க்கே வந்து பார்த்திங்கன்னா நேர்ந்த கொடுமை. உடனடியாக காலில் கிடந்த செருப்பை எடுத்து கழட்டி வீச முயன்றிருக்கிறான். அதை அப்புறம் திரும்ப வந்து இந்த மிலிட்ரிக்காரங்களாம் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. இதற்கு வந்து ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை மத்திய அரசு. மத்திய அரசுலேருந்து பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறாங்க குடியரசுத் தலைவர். அந்த குடியரசு இந்தியாவின் மூத்த குடியரசுத் தலைவர் அவரே ஒரு கண்டனம் கூட, முர்மு அவங்களே ஒரு கண்டனம் தெரிவிக்கல. பார்த்தீங்கன்னா நம் நாட்டின் பிரதமர் மன் நரேந்திர மோடி அவர்கள் அவர் ஒரு கண்டனம் தெரிவிக்கல. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டையே கட்டி காக்கிற அமித்ஷா அவர் என்ன பொறுப்பில் இருக்கிறாருன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். உள்துறை அமைச்சர் அவர் ஒரு கண்டனம் தெரிவிக்கல. இந்த நாடு எங்கே போயிட்டுருக்கு? ஏன்னா இவங்களுடைய சதி திட்டத்தால் தான் அந்த வழக்கறிஞர் என்ற ஒரு போர்வையில் வந்து ஒரு உச்சமி உச்சநீதிமன்ற வழ தலைமை நீதிபதியை வந்து செருப்பை கழட்டி அடிக்கிற அளவுக்கு இந்த நாடு மிக மோசமாக பின்னோக்கி போகிறது. சங்கிகளே, அந்த சங்கிகளை எதிர்த்து தான் நேற்று செவுல் அடிக்கும் விதமாக தலைவர் தொல் திருமா அவர்கள் வந்து ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தில் பேசிவிட்டு பின்பு அவர் வண்டியில் அமர்ந்து ஓரிரு நொடிகள் கூட இல்லை, உடனடியாக வண்டி வருதுங்க. வண்டி வந்த உடனே அந்த வண்டி தலைவர் அவர்களின் காரை பார்த்த உடனே ஒருவன் திடீரென்று பைக்கு கிராஸ் பண்ணி அப்படியே நேராக போகிறான். நேராக போயிட்டு ஒரு துளி நிமிடங்கள் இல்லை, அப்படியே உடனே வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக போகிறான். ஏன்னா இந்தாண்டா கேப்பு கிடக்குது, நீ பைக்கு தானே ஓட்டுற, உனக்கு என்ன வேலை, நடு ரோட்டில் என்ன வேலை, நீ ஓரமாக இல்லடா போகணும், முட்டா பயலே. அவன் பேர் வந்து ராஜீவ்காந்தி, அவனெல்லாம் செருப்பால் அடிக்கணும் காலா போய். இல்லை நீ வந்து என்ன பண்ணணும், இப்படி திருமணம் இல்லை, திரும்ப நீ ஓரமாக இங்கே எவ்வளோ இடம் இருக்குது அங்கே ஜூம் பண்ணி காட்டுறாங்க. இதை வந்து பாலிமர் பொறுக்கி பாலிமர் வந்து இந்த நாய் பொறுக்கி நாய் பாலிமர் சேனல் வந்து தவறாக சித்தரித்து செய்தியை வெளியிடுறான். அந்த பாலிமர் செய்தியை உடனடியாக தடை பண்ணணும். தேவடியா பசங்களை கோபம் தான் வருது. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எல் இந்த எடப்பாடி டெட் பாடி, நாங்களாம் அதிமுக தான், இந்த டெட் பாடி சி ஒரு சேனல் வச்சுருக்கான் ஜே டிவி. அவன் என்ன பண்ணுறான், பொய்யான வதந்தியை ப பரப்புகிறான். அங்கே என்ன நடந்தது? உண்மைத்தன்மையை போட வேண்டியதானே. ஒரு செய்தி என்றால், ஒரு சேனல் என்றால் மக்கள் அனைவருமே பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு உண்மைத்தன்மையை நடந்துக்கணுமா இல்லையா? நியூஸ் என்பது, ஒரு பத்திரிகை என்பது நாட்டின் முதுகெலும்பு, மூணாவது தூணுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பொய்யான தகவலையே இந்த பாலிமர் பாலிமர் மிக மிக மோசம். பொய்யான தகவலை பரப்புறதுக்காகவே இந்த சேனலை உருவாக்கியிருக்கானுங்க.
அப்படி அவன் அப்படி வரான். வந்தவொடனே அவன் போகலை, வண்டி ஆரன் அடிக்கிறாங்க. அப்போ அவன் என்ன பண்ணணும்? ஓரமாக போகணுமா இல்லையா? நீ எப்படி ஆரன் அடிக்கலாம்? வண்டிலாம் மோதலை, மோதிடுச்சுன்னு இந்த முட்டா பசங்க சொல்கிறானுங்க. ஆனால் வண்டி மோதவே கிடையாது. உடனடியாக இறங்கி நீ எப்படி ஆரன் அடிக்கலான்னு சண்டைக்கு வரான். தலைவர் அவர்கள் வந்து மிக பொறுமையானவர். ஏன்னா அவர் வந்து ஒரு இந்தியாவுக்கே ஒரு முதன்மையான தலைவர். உடனடியாக போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து போப்பான்றாங்க. அங்கே தலைவர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறான், அதுக்கு எந்த தலைவராக இருந்தால் எனக்கு என்ன அப்படின்றான். உடனடியாக நம்ம வழக்கறிஞர்கள் தோழர்கள்லாம் வராங்க. வந்து சமாதானப்படுத்தி போப்பான்றாங்க. ஆனால் அவன் போக மாட்டேங்கிறான். ஏன்னா அவன் அடங்க மறுக்கிறான். போக சொன்னால் போக மாட்டேங்கிறான். அப்போ உத கொடுத்தா தான் அவன் போவான். அதனால் நம்ம அப்புறம் தோழர்கள் அப்புறம் எவ்வளோ நேரம் பார்ப்பாங்க. உடனடியாக அவனை அப்புறப்படுத்துகிறாங்க. அப்புறப்படுத்தினோடனே வேணுக்குனே வேஷம் போட்டு உடனடியாக கா நீதிமன்றத்துக்குள்ளே ஓடுறான். யாரும் அவனை அடிக்கலை, சும்மா யாரையோ ஒரு தோழர் வந்து தலையில் இப்படி தட்டி விட்றாரு, போடா அப்படின்னு. அவ்வளோதான், யாரும் அவனை அடிக்கலை. காவல்துறை அதுக்குள்ளே அவனை பாதுகாக்குது கூட்டிட்டு. ஏன்னா அது ஒரு அது ஒரு போலீஸ் அங்கே இருக்கிறான். அவர் வந்து பார்த்திங்கன்னா சனாதான சங்கி போல். உடனடியாக அவனை கூட்டிகிட்டு போய்ட்டு பாதுகாக்கிறாங்க. இது என்ன வேலை? தமிழ்நாடு அரசு உடனடியாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அப்படி பாதுகாப்பு வழங்காவிட்டால் மாபெரும் போராட்டம் விடுதலை சார்பாக, விடுதலை சிறுத்தைகள் சார்பாக மாபெரும் போராட்டத்தை இங்கே முன்னெடுக்க நேரிடும். உடனடியாக விஜய் அவர்கள் வந்து அவருக்கெல்லாம் எதுக்கு பாதுகாப்பு? ஒய் பாதுகாப்புன்றாங்க, இசட்டு பாதுகாப்புன்றாங்க. இந்த நாட்டுக்காக அப்படி என்ன பண்ணிட்டாரு? எத்தனை போராட்டம் நடத்தினார்? எந்த மக்களுக்காக அவர் போராட்டம் நடத்தினார்? இது இருக்கும் அவருக்கு என்னத்துக்கு பாதுகாப்பு? இவருக்கு கொடுங்க, ஒய் கொடுங்க, இசட்டு கொடுங்க, இன்னும் எத்தனை பாது பா பாதுகாப்பு இருக்கோ அத்தனையும் அவருக்கு கொடுங்க. அதை விடுத்துட்டு தமிழக அரசு வந்து இதை வேடிக்கை பார்க்குது. இப்படியே வேடிக்கை பார்த்தால் தொண்ணூறுகளில் இருந்த திருமா மீண்டும் வெளிப்படுவார். இது எச்சரிக்கை. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில்.